بسم الله الرحمن الرحيم.
கடமையான தொழுகைக்கு பிறகு துவா செய்துவிட்டு கைகளை முகங்களில் தடவிக்கொள்ள வேண்டுமா என்று கேட்டிருக்கிறார்கள். மக்கள் பல பேர் அப்படி செய்யறாங்க. தொழுகை முடிஞ்சோடனே துவா செஞ்சுட்டு கை கைகளை முகத்துல தடவிக்கொள்வார்கள், உடம்பிலே தடவிக்கொள்வார்கள். இதுக்கு ஆதாரம் உண்டான்னு கேட்கிறாங்க. இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இது போன்று தொழுது விட்டு துவா செய்த பிறகு முகத்திலே கையை தடவி கொண்டார்கள் என்று எந்த ஒரு ஹதீஸை நம்ம பார்க்க முடியல. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தராத எந்த ஒரு காரியத்தையும் வணக்கம்ங்கிற பேர்ல நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இந்த முகத்துல தடவுறதுங்கிறது எந்த இடத்துல நமக்கு சொல்லி தரப்பட்டிருக்கு? அது வந்து நமக்கு குரா உடம்புக்கு முடியல, ஓதி ஊதுறோம், அல்ஹம்து சுரா, குல்வல்லா சுரா, குல்லோது பிரபின் நாஸ், குல்லோது பிரபில் ஃபலக், ஆயத்துல் குர்சி, இது மாதிரி சுறாக்களை ஓதி கையில ஊதி முகத்துல உடம்புல தடவி கொள்றதுக்கு அனுமதி இருக்கிறது. இந்த முறையை தான் நபி அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் முகத்துல நம்ம தடவணும் என்று நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தரல. எனவே அதை செய்யக்கூடாது.